கோடைக்காலம் வந்துட்டா ஒரே கொண்டாட்டம் தாங்க. என்னடா இது கோடை காலத்துல கொண்டாட்டமா? அட ஆமாங்க. ஏன்னா எங்க ஊர் பக்கமெல்லாம் இந்த சம்மர்னாவே போதும், வயலெல்லாம் கிர்னி, தர்பூசணி, வெள்ளரி தான். நாங்க இன்னைக்கு வெள்ளரி கொல்ல போலான்னு தாங்க ஐடியா. ஆனா போற வழியில பார்த்தா தர்பூசணி, சரி யாருமே இல்ல, சரி ஒரே ஒரு தர்பூசணி மட்டும் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு போனா எங்களுக்கு மனசே வரல. அப்படியே எல்லாத்தையும் பறிச்சுட்டு வரணும்னு தோணுச்சு. போன வாரத்துல கூட ஒரு நியூஸ் வந்துச்சு, திருட போன வீட்டுல இந்த வெயிலுக்கு அதுவுமா குளிச்சுட்டு அப்புறமா திருடிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நாங்க தர்பூசணி திருட போனோம். ஆனா போன இடத்துல நாங்க வெட்டி அங்கே சாப்பிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்தோம். அப்ப எங்களுக்கு அந்த திருட ஞாபகம் தான் வந்தது.
கொள்ளைக்காரவங்க யாரும் திட்டுவாங்க. நல்லா இருக்கா?
ம். ஏ நல்லா இனிப்பா இருக்குமா? என்னது
வீடியோ எடுக்கணும்னு சொன்னா
வேஸ்ட்டு இரு, நீ கத்தாத.
எதுக்கு வேஸ்டா இருக்கிற?
இதெல்லாம் வேஸ்ட்டு.
ஏ வேஸ்ட், அது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் வேஸ்ட் வேஸ்ட்னா.
இல்லை இல்லை, வேஸ்ட்டு தான்.
அதை ஓப்பன் பண்ணு.
அப்ப இதுவும் வேஸ்டா?
இதுவும் வேஸ்ட்டு தான். அதுக்கு தான் சொல்கிறேன், பார்த்து பறிக்கணும்.
அப்போ நாங்க எல்லாத்தையும் உடச்சு உடச்சு பார்க்க முடியும்.
மொட்டைக்காய்
இங்க ஓப்பன் பண்ணுங்க.
கண்ணா தெரியல.
காய்
இன்னைக்கு நம்ம யாரும் வா. ஆனால் கொஞ்சம் லைட்டாக கலர்.
பரவாயில்ல,
சரி, என்ன கலருன்னு பாத்துக்கிட்டியா?
ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடு.
ம்
இந்த போய் சாறு கொடுத்துட்டு வரேன். இது எப்படி நான் திங்கிறேன், இதை நான் திங்கிறேன்.
காய்.
சரி கூட உங்க வண்டியில் வச்சுட்டு வரேன்.
நான் வந்து டிக்கில வா. காய் சைஸை பத்தியா இல்லையா?
ம்
இன்னும் வீடியோ எடுக்க தான் சொல்கிறேன் நான். கண்டிப்பாக எடுத்துக்க.
நல்லா எடுத்துட்டு. மாம்பழ வேட்டையை பார்த்துருப்பீங்க, ஆனா தர்பூசணி வேட்டையை
காமெடி அப்புறம் பண்ணது என்ன வச்சு போதும்.
ம்
இன்னும் ரெண்டு காய் அடுத்து படிச்சுட்டு அங்கே போய் வண்டி வச்சுட்டு சாறு கொடுத்துட்டு.
ம்
இது ஓகேவா?
கத்தியெல்லாம் தேவையில்ல. அவ கட் பண்றதுக்கா? வெட்டி வெட்டி பார்த்தா வீட்டுக்கு எப்படி எடுத்துட்டு போறது?
சும்மா கொத்தி
ஐயே, வெட்டி வெட்டி ஒரு பிள்ளை பாக்கு
வேணாம் லூசு.
ஆமாம், இது ஓகே. இதை எடுத்துட்டு போ, நைட்டுக்குள்ளே சாப்பிட்ருங்க எல்லாரும் சேர்ந்து.
வெட்டிட்டு.
நீ என்ன பைத்தியமா? நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், நீ பதில் சொல்லு. போய் வா.
நான் இது நல்லா இருக்குது கொண்டு போங்கன்னு சொன்னா வெட்டி வெட்டி பார்த்து சரி நான் எடுத்துட்டு போறேன்.
நீ எடுத்து போறீங்களா?
ம்
இப்போ இதே மாதிரி இன்னொன்று பாரு. நீ
பார்க்கவா?
போதுவாங்க, எனக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சு.
கிடைச்சிச்சா? சரி, ரொம்ப சந்தோஷம். அதையும் வெட்டி
வெட்டி பாக்குறியாமா?
வேணாம்,
வெட்டி பாக்குறியாமா? வெளுத்து அடிச்சிருவேன்.
அங்கே எடுத்துக்கிட்டு போனதை எடுத்துட்டு போனா போங்க. யாரோ வந்து வேணும்னு சூனியம் பண்ணது மாதிரிலாம் வெட்டி வெட்டி.
இந்த ஜூஸ் போட்டாங்களா, அது பண்ண வாங்க வாங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
ஆ ஆ ஆ எங்களுக்கு ஓசியில கிடைச்சா நாங்க எல்லாமே செய்வோம்.
நாங்கள் இன்னைக்கு தான்
பிக்க கூட.
என்ன இருந்து உங்க கூட நான் வர முடியாது. என் புத்தியை ஃபர்ஸ்ட் மாற்றணும். இப்பதான் ஒரு வாரமா மாத்திக்கிட்டேன் உங்களோட வரணும்னு.
நீ போல போல நீ உன்னோட கேரக்டர் பாத்து.
டேய், என்ன இந்த திங்கிறேன்னு கீழே போடுற?
நம்ம தண்ணி குடிப்போம், ஜூஸ் போட்டு.
எப்படி குடிக்கிறது இப்ப?
எப்படி குடிப்ப? குடிச்சு காமி.
சரி, சீக்கிரம் கொண்டு போய் வண்டியில வைங்கப்பா, இன்னும் ரெண்டு பறிப்போம்.
அதான் ஏன்னு பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கு, ஒன்று டிக்கில போட்டு வந்து ஒன்று
ஏய், உன்னை வெறுத்து எடுத்துருவேன்.
சீக்கிரம் டிக்கில போட்டு வாங்க, இன்னொன்னு இப்பதான் பறிக்கவே போறோம்னு புதுசா பறிப்போம்.
பறிச்சுட்டு போகலாம்.
நான் பறிச்சுட்டு வரேன்.
அதான்.
நான் போறதுக்குள்ள எங்க அண்ணன் என்னை காரி துப்பிடுவாரு.
நீ பாதிதுல
நல்லா இருக்க?
தர்பூசணியே சாப்பிட்றதில்ல. ஜூஸ் குடிப்போமா? குடிக்கிறியா?
ம்
நான் இருக்கேன் பாருங்க. நான் இருக்கிற நீங்க முன்னேறினது முன்னேறாம போகுது.
ம் ம் சீக்கிரம். ஆ ம் ம் ம்
வீட்டில் போய் பூஜை மாதிரி உட்காந்து சிரிச்சுட்டு தானே இருப்பியா? ஜூஸ் போட்டு கொடுப்போம்.
ம் சரி, இதை எடுத்துட்டு வந்து அந்த farm ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நீ கொடுத்துருக்கலாம்ல. காமிங்க.
எப்படி தட்டி வாங்குவாங்க?
ம்
நாங்க திருடிட்டோம்னு சொல்லணும்.
தேரி தானே இருக்கு, நல்லா தேரி இருக்கு. ம் ம்
ஓகேவா? உனக்கு தான்
இங்கே பாருங்க.
நல்லா எடுத்துக்கோ.
ம் இது நல்லா பெருசா இருக்குமா? ஆ
குமியவே முடியலம்மா.
எங்களுக்கு மனசு வரல, நாங்கள் ஒன்று திருடுவோன்னு பார்த்தோம், ஆனால் நிறைய திருடிட்டோம். எனக்கு எப்போதுமே திருடுறதுன்னா பிடிக்காதுதான், ஆனால் தர்பூசணியை பார்த்ததும் திருட ஆசை வந்துச்சு. போதுமா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேம்மா, எடுத்துக்கம்மா எவ்வளோ வேணும். இந்த வீடியோ நாங்கள் ஒரு என்டர்டெய்னிங்காக தான் எடுத்தோம். எங்கள் ஊர் பக்கத்திலேயே அடுத்தவங்களோட பொருளை அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்ம சொந்தம் கொண்டாடுறது தவறு தான். குழந்தைங்க யாரும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு என்டர்டெய்னிங்காக எடுத்துக்குங்க. அடுத்தவங்க பொருளுக்கு அவங்க அனுமதி இல்லாமல் ஆசைப்படுறது கூட தப்பு தான். அடுத்த ஒரு thottakalai வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai Thozhi. டாடா.